மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். பத்தாவது யூனிட்டில் பயிற்சி கணக்கு இரண்டை பார்ப்போம். ஒரு நிறுமம் ரூபாய் ஐம்பதாயிரம் மதிப்புள்ள கட்டடம் ஒன்றை வாங்கியது. கட்டடத்தின் பயனளிப்பு காலம் பத்து ஆண்டுகள். மேலும் அதன் இறுதி மதிப்பு ரூபாய் ஐயாயிரம். நேர்கோட்டு முறையில் தேய்மானத் தொகை மற்றும் தேய்மான விகிதம் கணக்கிடுக. இந்த கணக்கில் கட்டிடத்தினுடைய மதிப்பு ஐம்பதாயிரம் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த கட்டிடத்தின் இறுதி மதிப்பு ஐயாயிரம் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. கட்டிடத்தின் பயனளிப்பு காலம் பத்து ஆண்டுகள் அப்படின்னு கொடுத்துருக்கு. என்ன கண்டுபிடிக்க சொல்கிறாங்கன்னா தேய்மான தொகையை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க, தேய்மான விகிதத்தை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. முதல்ல தேய்மான தொகையை கண்டுபிடிப்போம். தேய்மான தொகைக்கு உண்டான ஃபார்முலா தேய்மான தொகை சமம் அடக்க விலை மைனஸ் இறுதி மதிப்பு வகுத்தல் பயனளிப்பு காலம். தேய்மான தொகை சமம், இந்த கணக்கில் அடக்க விலை எவ்வளோ பாருங்கள். கட்டிடத்தினுடைய அடக்க விலை ஐம்பதாயிரம். அதனால் இப்போ ஐம்பதாயிரத்தை எழுதிக்கிறேன். ஐம்பதாயிரம் மைனஸ் இறுதி மதிப்பு, கட்டிடத்தினுடைய இறுதி மதிப்பு கணக்கில் என்ன கொடுத்துருக்கு பாருங்கள், ஐயாயிரம். ஐயாயிரம் வகுத்தல் பயனளிப்பு காலம், வகுத்தல் இந்த கணக்கில் பயனளிப்பு காலம் பத்து ஆண்டுகள் அப்படின்னு கொடுத்துருக்கு. அதனால் வகுத்தல்ல பத்து அப்படின்னு போட்டுக்கிறேன். இப்போ அடுத்த ஸ்டெப்பு, ஐம்பதாயிரத்தில் ஐயாயிரம் கழிச்சோம்னா நாற்பத்தி ஐந்தாயிரம் கிடைக்கிறது. வகுத்தல் பத்து. ஒரு நம்பரை பத்தால் வகுக்கிறதா இருந்தால் மேலக்கிற நம்பரில் கடைசியாக இருக்கிற ஒரு ஜீரோவை விட்டு விடலாம். பாருங்கள், ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ போயிடுச்சு, மீதி இருக்கிறது நாலாயிரத்தி ஐநூறு. அப்போ தேய்மான தொகை ரூபாய் நாலாயிரத்தி ஐநூறு அப்படின்னு கிடைக்குது. இப்போ அடுத்தது நம்ம தேய்மான விகிதத்தை கண்டுபிடிக்கணும். தேய்மான விகிதத்துக்கு உண்டான ஃபார்முலா தேய்மான விகிதம் சமம் தேய்மான தொகை வகுத்தல் அடக்க விலை பெருக்கல் நூறு. இப்போது தேய்மான தொகை நம்ம எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம் பாருங்கள். நாம் தேய்மான தொகை நாலாயிரத்தி ஐநூறு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறோம். தேய்மான விகிதம் சமம் தேய்மான தொகை நான்காயிரத்தி ஐநூறு வகுத்தல் அடக்க விலை. அடக்க விலை கணக்கில் என்ன இருக்குது பாருங்க. இந்த கணக்கில் கட்டடத்தின் மதிப்பு தான் அடக்க விலை. இந்த ஐம்பதாயிரம் தான் அடக்க விலை. அடக்க விலை ஐம்பதாயிரம்.
தேய்மானத்தொகை நாலாயிரத்தி ஐநூறு வகுத்தல் அடக்க விலை ஐம்பதாயிரம் பெருக்கல் ஃபார்முலாவில் இருக்கிற நூறு. அடுத்த ஸ்டெப் என்ன எழுதுறேன் பாருங்கள். பொதுவாக இருக்கிற ஜீரோவை நீக்கிறேன். ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ போயிடுச்சு. இங்கே ரெண்டு ஜீரோவுக்கு இங்கே ரெண்டு ஜீரோ போயிடுச்சு. மீதி இருக்கிறது நாற்பத்தி ஐந்து வகுத்தல் ஐந்து. அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள். நாற்பத்தி ஐந்தை ஐந்தால் வகுக்கணும். அப்போ ஐந்தாம் வாய்ப்பாடு நாற்பத்தி ஐந்து வர வரை சொல்லணும். அப்படி சொல்லும்போது ஒன்பது ஐந்து நாற்பத்தைந்துன்னு கிடைக்குது. ஓர் ஐந்து ஐந்து, ஒன்பது ஐந்து நாற்பத்தி ஐந்து. இப்போ ஒன்பது வகுத்தல் ஒன்று அப்படின்றத ஒன்பதுன்னு எழுதிக்க போகிறோம். தேய்மான விகிதத்தை நம்ம எப்பையும் சதவீதத்தில் குறிக்கிறதுனால தேய்மான விகிதம் ஒன்பது சதவீதம் என கிடைக்கிறது.